அனைவருக்கும் வணக்கம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து தான் தமிழகத்துல அவங்க ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் அறிக்கையை தயாரிக்கக்கூடிய பணியை Kanimozhi அவர்களின் தலைமையிலான பன்னெண்டு பேருக்கு வந்து குழுக்களை ஒப்படைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது மீண்டும் தனது ஆட்சியை வந்து நிலைநிறுத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க வந்து முன்னெடுத்து செல்றாங்க. இந்த தருவாயில Kanimozhi அவர்கள் சொந்த சமூகமான நாடார் சமூகம் தற்போது திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை வந்து எதிர்த்திருக்காங்க. அதற்கு காரணம் என்ன, எந்தெந்த தொகுதிகளெல்லாம் வந்து திமுக இப்போ வீக் ஆகிட்டு வருது அப்படின்றத பத்தி தெளிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். எம்பி Kanimozhi அவர்களின் சமூகம், சொந்த சமூகமான நாடார் சமூகம் இப்போ திமுகவுக்கு எதிரான அந்த மனநிலைக்கு திரும்புறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம் வளர்த்த கடாவே மாறல பாயுது, வளர்த்த நாயே ஓனரை கடிக்குதுன்ற கதையா திமுக சோறு போட்டு வளர்க்கக்கூடிய ஊடகவியலாளர் என்ற போர்வையில சோறு போட்டு வளர்க்கக்கூடிய திரு Mukthar அவர்கள் சமீபத்தில் செய்த ஒரு விடயம் தான் இதற்கு முழு முதல் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போ சமீபத்தில் நாடார் சங்கமும் தமிழ்நாடு வர்த்தக சங்கமும் இணைந்து திமுகவுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ணியிருந்தாங்க.
சொல்லுங்க. அவதூறாக பேசிய சமூக விரோதி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்காத திமுகவுக்கு நாடார் வாக்குகள் இல்லை, இல்லவே இல்லை.
இது வந்து கிண்டியில் இருக்கக்கூடிய kamarajar நினைவு மண்டபத்தில் வந்து சத்திய இயக்கம் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் ஒரு வைப்ரண்டான கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது வந்து நாடார் சமூகம். அந்த நாடார் சமூகம் முழுக்க இப்போ தமக்கு எதிராக திரும்பி இருக்காங்க அப்படின்றது வந்து திமுகவுக்கு உண்மையிலே எலெக்ஷன்ல ஒரு பேரடி தான். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்துல இருந்து முப்பது தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமா வந்து நாடார் சமூகம் தான் இருந்துட்டு வராங்க. இது வரைக்கும் நடந்த எலெக்ஷன்ஸ்ல அது ப்ரூவ் செய்யப்பட்ட ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியை வந்து தங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்களே, இதற்கு காரணம் நம்ம வளர்த்த ஒரு பிராணின்றது வந்து திமுகவால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு தெரியல. முதல்ல என்ன எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சமீபத்துல ஊடகவியலாளர் எனக்கூடிய போர்வையில திமுகவுக்கு ஆதரவா திமுகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்களை வந்து தான் இன்டர்வியூக்கு கூப்பிட்டு சில ஒட்டல்கள் கட்டல்களை வைத்து தான் ஏதோ அந்த டிபேட்ல வந்து வின் பண்ண மாதிரி பீத்தி கொண்டு தெரியக்கூடிய திரு Mukthar அவர்கள் ஒரு காணொலி வந்து வெளியிடுறாரு. அதுல வந்து kamarajar அவர்கள் தன் சொந்த சமூகம் நாடார் சமூகத்தை வந்து ஊழல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட்படுத்தினதாகவும், அதை தொடர்ந்து உணவிலும் கலப்படம் செஞ்சு ஊழல்லாம் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வந்து Mukthar அவர்கள் அந்த வீடியோவில் வந்து அடுக்கிறாரு. இது வெளியாகுது. வெளியானதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்து அவர் மீது வந்து கொடுக்கப்படுது. அவர் வந்து கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் Mukthar மீது திமுக அரசாங்கம் எடுக்காதது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்கு. ஏன்னு கேள்வி கேட்கறத விட பதிலே நமக்கே தெரியும், பதில் தெரிஞ்சதே கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் திமுக எதிர்த்து ஒரு காணொலி கூட வெளியிடாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முக்தாரும் அதில் ஒரு ஒருத்தராக இருப்பார். என்னதான் வந்து தன்னை ஒரு ஊடகவியலாளர் முன்னிறுத்தினாலும் தன் கேள்விகளின் நாயகன் வேற இதில் ஒரு பேர் கேள்வியின் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னிறுத்தினாலும் அவர் இது வரைக்கும் திமுக எதிராக தனது கேள்விகளை வந்து வச்சதில்லை. அதில் அதுலேருந்தே தெரியுது அவர் யாருக்காக வேலை செய்கிறாரு, எதற்காக வேலை செய்கிறான்றது வந்து வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ பேக் டு the point, இப்போ நூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுக எந்த வித நடவடிக்கை எடுக்கலன்னு இது அந்த நாடார் சமூகத்தை ரொம்பவே ட்ரிகர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டே சொல்லப்படுது. இதற்கு அடுத்த கட்டமாக அவங்க வந்து போராட்டங்கள் பண்றாங்க, அவர் வந்து கைது செஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஆளும் அரசாங்கம் வந்து அழுத்தத்தை வைக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு அழுத்தமும் அவர் பக்கம் போகல. ஏன்னா அவரு கூடவே இரண்டு போலீஸ்காரர்கள் இருந்துச்சு, அரசாங்க பணத்திலே வந்து அவருக்கு வந்து திமுக அரசு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு இருக்கு. அப்படி என்ன ஒரு சுதந்திர போராட்ட வீரரா இல்ல வேற எதனா நாட்டுக்காக எதனா போராடி சிறை செஞ்சு வெளியே வந்திருக்காரா, அவர் உயிருக்கு எதனா த்ரெட் இருக்கா அப்படின்னு தெரியல. ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு எதிர்கட்சிகளை எந்த அளவுக்கு கேவலமா, அதுவும் இரட்டை அர்த்தம் இல்லை, நேரடியாவே தலைப்புகளை வச்சு ரொம்பவே கீழ்த்தரமா நடந்துக்கக்கூடிய ஒரு விபச்சாரி கூட அந்த அளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கக்கூடிய ஒரு நபர் தான் Mukthar. அந்த முக்தாருக்கு எதுக்கு ரெண்டு போலீஸ் போட்டு இவ்வளவு பாதுகாப்பை திமுக அரசு வந்து தொடர்ச்சியா கொடுக்குது அப்படின்றது தான் ஒரு கேள்வி. ஸோ இந்த விஷயம் வந்து பெருசாகுது, வைரலா வெடிக்குது, எல்லா தரப்பு மக்களும் இதை வந்து கேள்விகளை தொடங்குது. ஏன்னா காமராஜரை தமிழகத்துல யாருமே வந்து ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும் வந்து பார்த்ததில்லை. அவர் வந்து ஒரு பெருந்தலைவர், அவர் வந்து அரசியலில் ஒரு மூத்த முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டோம். அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர், நல்லாட்சி கொடுத்ததுன்னா அது kamarajar தான் அப்படின்ற ஒரு பார்வையில மட்டும்தான் kamarajar இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகங்களை வந்து பார்த்துட்டு வராங்க. அவருக்கு ஆதரவாக இப்போ பிற சமூகங்களும் தங்க கேள்விகளை வந்து எழுப்ப தொடங்கியிருக்காங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தேர்தலில் ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் ஏற்படுத்தும். நான் சொன்ன மாதிரி அந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தென் மாவட்ட தொகுதிகளில் Nadar sangam வைப்ரண்டான ஒரு சமூகமா இருக்காங்க. இந்த தருவாயில இப்ப திமுக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருந்தது. இதற்கு நடுவுல இந்த விஷயம் பெருசானவனே திரு Mukthar அவர்கள் ஒரு ஒரு போஸ்ட் வந்து வெளியிடுறாரு. என்ன போஸ்ட்னா, நான் வந்து kamarajar இழிவுபடுத்தலை, நான் வந்து மற்றவங்க சொன்னதை தான் நான் சொன்னேன், நானா வந்து அவரை இழிவுபடுத்தலை அப்படின்னு சொல்லிட்டோம். எந்த ஒரு இடத்துலையும் அவர் வந்து மன்னிப்பு அப்படின்னு நான் செஞ்சது தவறுன்னே அவர் ஒத்துக்கொள்ளலை அப்படின்ற பட்சத்தில் எப்படி மன்னிப்பு கேட்டார், மன்னி மன்னிப்பு கேட்பாரு? மன்னிப்புன்றது எந்த வித இடத்துலையும் வரல. பின் அழுத்தம் இதை பதியுது, அதுக்கு பின் ஒரு காணொலி வெளியிடுற, அதுலேயும் வந்து மன்னிப்பு வெளியே வரவே இல்லை. எப்படின்னா நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு க கமலஹாசன் வச்சு தான் சொல்லுவாங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு, அப்படியா சரி மன்னிச்சு தான் போ அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் சொல்ற மாதிரி ஒரு காமெடியில வெளியே வரும்ல. அந்த மாதிரி திரு Mukthar அவர்கள், திருன்றதுக்கு அசிங்கமாக தான் இருக்கு, Mukthar அவர்கள் அந்த மாதிரி ஒரு காணொலி தான் பேசி வெளியிடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் காமராஜரை பத்தி இழிவா பேசிட்டோமே அப்படின்னக்கூடிய எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் அவருக்கு இல்லை. ஏன்னா தமிழகத்துல நல்லாட்சி கொடுத்தவர் யாருன்னு சொல்லிட்டு சொன்னவனே முதல்ல நினைவுக்கு வருது திரு kamarajar அவர்கள் தான். ஸோ இந்த மாதிரி தருவாயில நம்ம என்னடா பண்றது, தமிழின தலைவர் வந்து கலைஞர்னு சொல்லி சொல்றோம், அப்பா ஸ்டாலின்னு சொல்றோம், இப்போ புதுசா வந்து இளம் பெரியார் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நமக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடர் வந்து பெரியாரை வச்சுக்கிறோம். இவங்களெல்லாம் வந்து முன்னிறுத்த முடியல, இவங்களுக்கு எதிராலாம் வந்து இவ்வளோ பெரிய சர்ச்சைகளை வெடிக்குது. காமராஜர்னா தானே அப்போ வாழ்ந்துட்டு இப்போ வரைக்கும் பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை கூப்பிடுறாங்க, இதை அழிச்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடக வியாபாரி முக்தாரை வந்து திமுக களத்துல இறக்கி விட்டுருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இப்போ இதுல வந்து அடுத்த கட்டமா வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்திட்டே வராங்க தொடர்ச்சியா. ஏன்னா சமீபத்தில் திருச்சி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருந்த ஒரு விடயம், kamarajar ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து தூக்கி kamarajar மீது வந்து வைத்திருந்தார். இப்போ Mukthar அவர்கள் வந்து Mukthar வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்தியிருக்காரு. இது வந்து தொடர்கதையாகவே நடந்துட்டு இருக்கு. தமக்கு எதிரான நாங்க தான் அப்பா தான் தான் பையன் இவங்க தான் தமிழகத்துல சிறந்த ஆட்சி புரிந்தவர் சொல்லிட்டு நிலைநிறுத்த, இதற்கு முன்னாடி சிறந்த ஆட்சி புரிந்தவர் எல்லாரையும் வந்து அவமதிப்பது வந்து சரியான போக்கா வந்து எங்களுக்கு தெரியல. இதுல வந்து கூட்டணியில காங்கிரஸ் எப்படி இன்னும் இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு கேள்வி. kamarajar வந்து ஒரு காங்கிரஸ்ல மூத்த தலைவர், தமிழகத்துல வந்து காங்க காங்கிரஸ் சார்பாக முதலமைச்சராக இருந்தவர். அவரை வந்து திமுக அரசு தொடர்ச்சியா இழிவுபடுத்தே வருது. காங்கிரஸ் வந்து இதுல அவங்க நிலைப்பாடு என்ன அப்படின்றத வந்து இது வரைக்கும் தெளிவுபடுத்தவே இல்லை. காங்கிரஸ் தெளிவுபடுத்தலைனாலும் மக்கள் இதை வந்து தெளிவா தெரியுது. இவங்களுக்கு வந்து தன் தலைவர்கள் முக்கியம் இல்லை, தனக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுக்களும் நோட்டுகளும் தான் முக்கியம் அப்படின்றதுல வந்து காங்கிரஸ் தெளிவாக தான் இருக்காங்க. நம்ம தான் முட்டாள், அவங்க வந்து கொள்கையோட செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம்னா நம்ம தான் இதுல மிகப்பெரிய முட்டாளா இருக்கோம். இதை தொடர்ந்து இந்த தவெக கொள்கை தலைவர்கள் ஒருவராக வந்து kamarajar வந்து வச்சிருக்கக்கூடிய தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது தான் ஒரு கேள்வி. இப்போ விஜயை பத்தி எதனா பேசுனா உடனடியாக விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து உடனே வந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு தெரியுமா என் தலைவன் அப்படி, என் தலைவன் இப்படி, என் தலைவன் செய்யாத வேலையே இல்லை, என் தலைவன் சினிமாவில் அப்படி டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் தங்கள் கொள்கை தலைவரை வந்து ஒருத்தரை இழிவுபடுத்திருக்காரு, அவருக்கு எதிராக அவங்க கண்டனத்தை வந்து பதிவு பண்ணாங்களா அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதற்கு முன் வந்து பெரியாரை வந்து சீமானவர்களை விமர்சிக்கும் போதும் அதற்கு எதிர்கருத்துக்களை வந்து விஜய் அவர் தரப்புல விஜய் அவர்களின் தரப்புல இருந்து இது வரைக்கும் வச்சதில்லை. kamarajar அனைத்து மக்களுக்குமான தலைவர், அரசியலை தாண்டி ஒரு ஒரு எப்படி ஒரு கட்டமைப்பை தமிழகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அமை முதலமைச்சர் போது அவரை இழிவுபடுத்தும் போது ஒரு கட்சியா உங்களோட பார்ட்டிசிபேஷன் என்ன இருக்கு அப்படின்றது தான் முதற்கட்ட கேள்வியாவே தவெக மீது வைக்கப்படுது. So back to the point, இந்த விஷயத்துல Mukthar மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படா பட்சத்தில் இது மிகப்பெரிய சர்ச்சையையும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் தேர்தலில் வந்து ஏற்படுத்தும். என்னதான் நீங்க மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணி தேர்தலுக்கு வந்து அளிச்சாலும் இன்னும் ஐநூத்தஞ்சு ஆயிரத்தி எட்டு வாக்குறுதிகள் நீங்க கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை நாளுக்கு நாள் வந்து ஏற்படுத்தி தான் இருக்கு. இதை நீங்க புரிஞ்சிக்காம தொடர்ச்சியா வந்து எதிர்த்த எதிர்கட்சி தலைவரை இழிவுபடுத்துறோம், முன்னாள் தலைவர்களை வந்து இழிவுபடுத்துறோம், இந்த மாதிரி செயல்களை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது திமுக வந்து அகலபாதத்தில் தான் போய் தள்ளுன்றது தான் இறுதியான பதிவு. இதுல இதுல வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து எப்பவுமே பொலிட்டிக்கலா வைப்ரண்டா இருக்கக்கூடிய கம்யூனிட்டியை வந்து திமுக எப்பவுமே பகச்சிக்காது. அந்த சமூக வாக்குகளை எப்படியாச்சும் நம்ம எதிர்த்தாகணும்னு நடவடிக்கை தான் பல சமயம் எடுக்கும். ஏன்னா குறிப்பா இப்போ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாருன்னா ஓப்பனாகவே சொன்னா சீமான் அவர்கள் வந்து திமுக மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சா உடனே Kanimozhi அவர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே வந்து பட்டியல் சமூகத்து மக்கள் யாருன்னா வந்து பட்டியல் சமூக தலைவர்கள் யாருன்னா திமுக மீது குற்றச்சாட்டு வச்சா ஆ ராசா வந்து உடனே பேச ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஜாதிக்கு இடையேயான அந்த பிரிவை வந்து எப்பவுமே திமுக விரும்பாது. அவங்கள வந்து மொத்தமாக நம்ம பக்கம் வச்சுக்கணும், அவங்களுக்கு எதிராக எதுவும் பண்றக்கூடாது அப்படின்றதுல ஒரு கவனத்தோட வந்து திமுக அணுகுவாங்க. ஆனால் இந்த விடயத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி காமராஜரை விட கலைஞர் அவர்களை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுக்கு வந்து குறிக்கோளாக இருக்குது. அதனால தான் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தலைவர்கள் மீது அவங்க அவதூறுகளை வந்து தொடர்ச்சியாக பதிவு பதிவிட்டே வராங்க. Mukthar அவர்களின் இந்த நிலைப்பாட்டின் காரணமாக திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சரிவை வந்து சந்திக்கும்ன்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Mukthar அவர்கள் மன்னிப்பே கேட்டாலும் அந்த சமூக மக்கள் மத்தியில இது ஒரு ஐயா வதுவாக தான் பதிஞ்சிருக்கும். தொடர்ச்சியாக இது தேர்தலை நிச்சயம் எதிரொலிக்குன்றது தான் எங்களுடைய கருத்து. குறிப்பா இந்த சம்பவத்தை பற்றி தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு Muthu Ramesh Nadar அவர்களிடமும் நம்ம இந்த கருத்துக்களை வந்து கேட்டிருந்தோம். அந்த காணொலி பின்வருமாறு. ஆ சார் வணக்கம்.
வணக்கண்ணே.
சார், இப்போ ரீசெண்டாக Youtuber Mukthar வந்து காமராஜர் அவர்களை வந்து இழிவா பேசிட்டாரு அப்படின்ற ஒரு கோணத்துல வந்து நீங்க வந்து போராட்டம்லாம் பண்ணியிருந்தீங்க.
ஆமா
இப்போ வந்து கிண்டியில திரு காமராஜர் அவர்கள் நினைவு மண்டபத்திலையும் வந்து சத்திய இயக்கம் அப்படின்றத வந்து தொடங்க இருக்கிறதா ஒரு செய்தி வெளியா இருக்கு. என்ன காரணம் சார் இது?
ஆமா, அதாவது தமிழ்நாட்டில் நேர்மையான தூய்மையான ஒரு மக்களுக்காக ஆட்சி செய்த தலைவர் என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சி தான்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா.
ஆனால் இந்த திமுக ஆட்சியில தொடர்ந்து நாலரை ஆண்டு காலமாக பல்வேறு திமுகவுடைய தலைவர்கள் தொடர்ந்து காமராஜருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு வந்தாங்க.
ம்.
இப்போ என்னன்னா, Mukthar போன்ற நபர்களுக்கு மாதம் மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றியும் அவதூறாக பேசியிருப்பது என்பது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர்களுக்கும் மன வருத்தத்தை அளிக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் Mukthar மீது புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கமிஷனர் அலுவலகங்கள், டிஜிபி அலுவலகங்கள் வரைக்கும் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது
அது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, தமிழகத்துல வந்து கலைஞர் ஒரு தலைவராகவும் அப்பா சொல்லிட்டு ஸ்டாலினை முன்னிறுத்துறாங்க, இளம் பெரியார்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்துறாங்க. இது பெருமளவு எதிர்க்கல எதுக்கல. ஆனா வந்து பெருந்தலைவர் அப்புறம் தமிழகத்துக்கு வந்து நல்லாட்சி கொடுத்தவர்னும் போது காமராஜர் பெயர் அவர்கள் வந்து முன்னில் நிற்குது அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு இழிவுபடுத்த வந்து தொடர்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது அதுதான் சரியானது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சட்டசபையில வந்து மூத்த அமைச்சர் துரைமுருகன் பெருந்தலைவர் காமராஜர் செய்த செயலை கருணாநிதி செய்ததாக, அதாவது வண்டியில வந்து சைரன் வச்ச கார் வேண்டான்னு சொன்னது கருணாநிதி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணாரு.
ம்.
அது வந்து தவறான தகவல். அதற்கப்புறம் வந்து ஆர் எஸ் பாரதி கட்டை விரலை வெட்ட சொன்ன பெருந்தலைவர் காமராஜருக்கே சமாதி கட்டியவர்கள் நாங்கள் சொல்லி சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் நாடார் சமுதாய பெண்களை பற்றி தவறாக பேசினார். அப்போது நாங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறம் நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
திமுகவுடைய மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி என்பவர் காமராஜர் அவர் என்ன அவர் சொந்த பணத்தில பள்ளிக்கூடங்களை கட்டினார் அப்படிங்கிற மாதிரி பேசி அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம்
ம். ம்.
அவர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு.
ம்.
ஆ ராசா தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு காமராஜர் மருத்துவமனையே அவருடைய அரசியல் தேய்ந்து தேய்வதற்கு காரணமாக இருந்ததுங்கிற மாதிரி பேசினாரு.
ம்.
அப்புறம் வந்து திருச்சி சிவா
காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு
தூங்க மாட்டாருன்னு சொல்லி சொன்னாரு. இப்படி திமுக தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் பெயரை களங்கப்படுத்தக்கூடிய செயலை செய்து வருகிறது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த செயலை செய்தவர்களுக்கு கட்சியில வந்து பெரிய பெரிய பதவிகள் மறுபடி வழங்கப்படுது.
ச- சலுகைகளும் கொடுக்கப்படுது.
ராஜீவ்காந்தி, ஆமா, ராஜீவ்காந்திக்கு வந்து மாணவர் செயலாளர் மாநில செயலராக இருக்காங்க.
ம். ம்.
ஆ ராசாவை துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்காங்க.
ம்.
திருச்சி சிவாவை அதே மாதிரி துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்காங்க.
ம்.
அப்போ காமராஜரை பற்றி அவதூறு கலப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு என்ற அடிப்படையிலே திமுக தலைமை செயல்படுகிறது அப்படிங்கின்ற அச்சப்பாடு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் திருச்சியில வந்து காமராஜர் ஐயாவுடைய பெயரில் இருந்த நூலகத்தை இடித்து கட்டும்போது கருணாநிதி பெயர் சூட்ட முயற்சி செய்தாங்க.
ம். ம். ம்.
அதற்கு திருச்சி மக்களும் காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததின் பேரில் அந்த பெயர் வந்து மறுபடியும் தலைவர் காமராஜர் பெயரே வைக்கப்பட்டது.
ம். ம்.
அதே போன்று திருத்தணியில காய்கறி அங்காடி அதுவும் இடிச்சு புதுப்பிச்சு கட்டும்போது காமராஜர் பேர் பேர்ல இருந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த பெயரை அந்த இதை வந்து இவங்க வந்து மாத்தி வச்சாங்க.
ம். ம்.
அதற்கும் கடுமையான அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்ச தெரிவிச்சது.
ம்.
அதன் பிறகு அந்த இதிலிருந்து காமராஜர் ஐயா பெயரே தொடருது. அதே மாதிரி மன்னார்குடி பேருந்து நிலையம் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தும் வகையில், அவதூறு பரப்பும் வகையில், களங்கப்படுத்தும் வகையில் திமுக மற்றும் திமுகவை சார்ந்தவர்கள் செயல்பட்டு வந்தார்கள்.
ம். ம்.
தற்போது அதற்கெல்லாம் மேலாக திமுகவிடம் மாத சம்பளம் வாங்கி ஊடக தொழில் செய்யும் Mukthar
ம்.
பெருந்தலைவர் காமராஜரை மட்டுமின்றி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த சமுதாயமான உழைப்பாளர் ஒன்றிய சமுதாயமான நாடார்களை பற்றியும் அவதூறு பரப்பியிருக்கிறார்.
குறிப்பா வந்து அவர் ஆட்சி காலத்துல வந்து நாடார் சமூக மக்கள் வந்து ஊழலுக்கு உட்படுத்தினார் காமராஜர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு.
இதற்கு இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, கள்ள நோட்டு அடிச்சாங்க சிவகாசி நாடார்கள், கள்ள நோட்டு அடிச்சாங்க, விருதுநகர் நாடார்கள் கலப்படத்தை கலப்பட பொருட்களை விற்பனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நூறு சதவீதம் பொய்யான தகவலை ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது களங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்லியிருக்கிறார்.
ம். உணவுல கலப்படம் பண்ணாங்க. ம்.
இப்போ அவர் வந்து உருது முஸ்லீம், ஒரு ஒரு உருது முஸ்லீம் போதைப் பொருள் வழக்கில் கைது செய்தால் ஒட்டுமொத்த உருது முஸ்லீம்களும் போதைப் பொருள் வியாபாரம் செய்கிறார் என்று சொல்ல முடியுமா?
ம். ம்.
இல்ல ஒரு உருது முஸ்லீம் பயங்கரவாத அணுகுண்டு வெடிகுண்டு போன்ற பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாய மக்களையும் உருது முஸ்லிம்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் என்று சொல்ல முடியுமா அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி.
ம் புரியுது.
Mukthar அவர்களை அவர்கள் சார்ந்த உருது முஸ்லிம்கள் கடுமையாக கண்டிக்க வேண்டும். முக்தாரை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் தமிழக அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவருக்கு ரெண்டு கன்மேன் பாதுகாப்பு கொடுத்து பாதுகாப்போடு அவர் வந்து அடுத்த தலைவர்கள் மீது அவதூறு கலப்புங்கிற வகையில செயல்பட்டு இருக்கு.
ம்.
அதனால்தான் நாங்கள் வந்து பெருந்தலைவர் kamarajar மீது சத்தியம் செய்து திமுகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் குறிப்பாக உதயசூரியன் சின்னத்திற்கு நாடார்கள் மட்டுமல்ல kamarajar தொண்டர்களும் வாக்களிக்க மாட்டோம் என்று கிண்டியில் உள்ள பெருந்தலைவர் kamarajar நினைவிடத்தில் உறுதியேற்க இருக்கிறோம்.
ம். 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 என்னைக்கு இது நடக்குது?
இது என்ன தேதி முடிவு பண்ணல. இது ஏற்கனவே கோயம்புத்தூர்ல கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள்
ம். ம்.
நாடார் தமிழ்நாடு Nadar sangam சார்பில் நடைபெற்ற நாடார் ஒற்றுமை திருவிழாவில் உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள்.
ம்.
இது தமிழ்நாடு முழுவதும் தொடரும். பெருந்தலைவர் காமராஜரை களங்கப்படுத்திய Mukthar மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்காத வரை தொடரும்.
ம்.
kamarajar பற்றி அவதூறு கிளப்பிய திமுக ஆட்சி முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுல ஒட்டுமொத்த சமுதாயம் உறுதியாக இருக்கின்றோம்.
ஓகே ஓகே நான் ரொம்ப நன்றி நான் ரொம்ப நன்றி. அந்த பதிவை வந்து இப்போ கேட்டிருப்பீங்க. நாடார் சமூகம் எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து தொட்டுள்ளது அப்படின்றது வந்து இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சிருப்பீங்க. ஸோ திமுக நீங்கள் செஞ்ச தவறை திருத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக பெருந்தலைவர்களையும் முன்னாள் தலைவரும் இழிவுபடுத்துறதை தயவு செஞ்சு குறைச்சிக்கிட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.